நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் ஜம்முன்னு இன்றைக்கி ஒரு பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் இந்த வெயில் காலத்தில் முலாம்பழத்தை வச்சு நல்லா தித்திப்பான சுவையில் ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. இந்த ரெசிபி வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலான்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே வந்துருங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம முலாம்பழத்தை வச்சு நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு பணியாரம் செய்ய போகிறோங்க. அதுக்கு நல்லா கனிஞ்ச ஒரு முலாம்பழம் எடுத்து தோல் சீவி வச்சுருக்கேங்க. இதை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம முலாம்பழம் வந்து அடிச்சுட்டு வந்துட்டேங்க. அடுத்து வந்து நம்ம மைதா வந்து 1 கப் சேர்த்திக்கலாம். அரை கப் கோதுமை மாவு சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் வெள்ளை ரவை சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து நான் 3/4 கப் கரும்பு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. ஏன்னா நம்ம முலாம்பழத்துலேயும் ஒரு இனிப்பு இருக்கும், அதனால் இதில் 3/4 கப் எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முலாம்பழத்தை சேர்த்திக்கலாம். 4 ஏலக்காய் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. குழந்தைகள்லாம் வீட்டில் இருக்காங்க இல்லைங்களா, இப்போ லீவ் விட்டுட்டு அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னா நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அதே டைமில் நல்லா ஹெல்த்தியாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இன்னும் ரொம்ப கெட்டியாக இருக்குது. நம்ம பணியாரமெல்லாம் ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கணும். ஒரு பிஞ்சளவு நம்ம மாவுக்கு போடுற சோடா உப்பு சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். இந்த டைமில் நீங்கள் இனிப்பும் கூட செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா திருப்பி சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு வந்து இனிப்பெல்லாம் ரொம்பவே கரெக்டாக இருக்குங்க. நம்ம சேர்த்திருக்கிற அளவுகளுக்கு வந்து இனிப்பு ரொம்பவே கரெக்டாக இருக்குது. ஏன்னா ரொம்ப இனிப்பாக இருந்தாலும் ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குங்க. இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ நம்மளுக்கு மாவு வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் விட்டுருந்தோம் இல்லைங்களா, நல்லாவே ஊறிடுச்சு. இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் மாவு வந்து.
இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இருக்குதுங்க. நம்ம வந்து பணியாரம் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாங்க. இது பணியாரம்னு சொல்லுவாங்க, கச்சாயம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துட்டு அப்படியே சேர்த்திக்கலாங்க. சரிங்களா? மாவு ஊற்றின உடனே திருப்பக்கூடாதுங்க. கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறம் திருப்பி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா எல்லாமே மேலே வந்திருக்குங்க. இந்த டைமில் அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. ஓ, நம்மளுடைய முலாம்பழத்தை வச்சு நம்ம செஞ்சுருக்கிற இன்றைக்கி பணியாரம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வாழைப்பழம் வச்சு தான் செய்வோம். இன்றைக்கி வந்து நம்ம முலாம்பழத்தில் செஞ்சுருக்கோம். நல்லா மொட்டு மொட்டை சூப்பராக வந்திருக்குங்க. வேகட்டுங்க. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிடுச்சுங்க. நல்லா வெந்துடுச்சு. எண்ணெயோட சலசலப்பும் நல்லா குறைஞ்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. இனி ஒரு பேட்ச் ஊற்றிக்கலாங்க. நம்ம திருப்பி விட்டுறலாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக மேலே வந்துருச்சு. இந்த டைமில் அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. வாழைப்பழத்தை விட முலாம்பழத்தில் நல்லாவே வருதுங்க நம்மளுடைய பணியாரம். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு மீதி இருக்கிறது எல்லாமே ஊற்றிட்டு பார்க்கலாங்க. நம்ம முலாம்பழத்தை வச்சு பணியாரம் எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ரொம்பவே டேஸ்டியாக வந்திருக்குங்க. மேலே எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத்தாக நல்லா இருக்குங்க. நல்லா சூடாக இருக்குது பார்த்தீங்களா? ஓ, சூப்பராக இருக்குங்க. அந்த முலாம்பழ வாசத்தோட நம்மளுடைய பணியாரம் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.